ஓகே, கவனிங்க. 2015ஆம் ஆண்டு எஸ்ஏ கேள்வி. ஓகே, அப்ப முதலாவது, பூகோள வெப்பமாதல் நாம் எதிர்நோக்கும் முக்கிய சுற்றாடல் பிரச்சனையாகும். சரிதானே? பூகோள வெப்பமாதல்ன்றது வந்து நாங்க எதிர்நோக்கிற முக்கியமான ஒரு சுற்றாடல் பிரச்சனை தான். அப்ப அதுல முதலாவது கேக்குறாங்க, பச்சை இல்ல விளைவு. ஓகே, பச்சை இல்ல விளைவு என்பதை சுருக்கமாக விளக்குக. அப்ப அதுக்கு நீங்க எழுதி இருக்கணும் முழுமையாக. சூரியனிலிருந்து வரும் செங்கீல் கதிர்கள் புவி மேற்பரப்பில் பட்டு தெறிப்படைந்து அலைநீளம் குறைந்த, சாரி, அலைநீளம் கூடிய கதிர்களாக மாற்றமடையும் போது அவை மீண்டும் அண்டவெளியை சென்றடையாமல் சரியா? அவை மீண்டும் அண்டவெளியை சென்றடையாமல் பச்சையில்ல வாயுக்களால் உறிஞ்சப்படும் செயற்பாடு தானே நாங்க பச்சை இல்ல விளைவு அப்படின்னு சொன்னோம். அப்ப அதை முழுமையா எழுதியிருக்கிறோம். ஓகே, கவனம். சரியா? கெமிஸ்ட்ரி கேள்வி பார்க்க ஈஸி மாதிரி இருக்கும், ஆனா மார்க்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நீங்க ஒரு சொல் பிழை விட்டாலும் முக்கியமான அவங்க எதிர்பார்க்கிற சொல் இல்லையா, அதுக்குரிய மார்க்ஸ் கிடைக்காது. முன்ன கெமிஸ்ட்ரி கேள்வி ஈஸியா இருந்துச்சு, பிசிக்ஸ் கஷ்டமா இருந்துச்சு. இப்ப கெமிஸ்ட்ரி கேள்விகள் தான் மிகவுமே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரியல் பிரயோகங்களோட நிறைய ஒன்றிச்சு கேட்குறாங்க. அப்போ நாங்கள் சில ஆன்சரை கொமனாக எழுத வேண்டி வரும். அப்படி கொமனாக எழுதக்குள்ள ஆன்சர் ஸ்கீமில் உள்ள ஆன்சரும் நாங்கள் படித்த எங்களோட சிலபஸில் உள்ள விஷயங்களோட பொருந்துற மாதிரியும் எழுதணும். அப்போ அந்த சொற்பதங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே, சரி. அப்போ இந்த கெமிஸ்ட்ரியில் ரெண்டு கேள்வி நீங்கள் சாய்ஸ் பண்ணுவீங்கன்னா தான் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா நிறைய இடங்களில் சொற்பதங்களில் நிறைய பேர் வந்து பிழை விடுறாங்க. பிழை விடுறதுனால மார்க்ஸ் ரொம்ப குறையுது. மேக்ஸ்லேயும் ஃபிசிக்ஸ்லேயும் அந்த பிரச்சனை இருக்காது, அது கல்குலேஷன் தானே. அதனால நீங்கள் கணக்கை சரியாக செஞ்சிருந்தா மார்க்ஸ் கிடைக்கும், இல்லாட்டி மார்க்ஸ் இல்லை, அவ்வளோதான். சரி, கவனிங்க. ரெண்டாவது கேள்வி. புவியின் வளிமண்டலத்தில் நீராவிக்கு மேலதிகமாக இருக்கும் 4 பிரதான பச்சை இல்ல வாயு. அப்ப 4 பிரதான பச்சை இல்ல வாயுவை தான் நீங்க எழுதணும். பிரதான பச்சை இல்ல வாயு. அப்ப CO2வை மறந்துடக்கூடாது. முதலாவது CO2. வேற எழுதலாம் நீங்க குளோரோ ஃப்ளோரோ கார்பன் எழுதலாமே. குளோரோ ஃப்ளோரோ கார்பன் அதுவும் ஒரு வலிமையான பச்சை இல்ல வாயு. நான் ரெண்டு சொல்லிட்டேன், CO2, chloro fluoro carbon. நீங்க வேற சொல்லுங்க பாப்போம். பிரதான பச்சை இல்ல வாயுக்கள் வேற. ஓகே, N2O சொல்லலாம். அடுத்து மெத்தேன் N2O சொல்லலாம். அடுத்து பிரதான பச்சை இல்ல வாயு மெத்தேன். அது மூணாவது. மேலே பகுதி இரண்டில் குறிப்பிட்ட ஒவ்வொரு பச்சை இல்ல வாயும் வளிமண்டலத்துக்கு சேரும் ஒரு மனித செயற்பாடு வீதம் குறிப்பிடுக. சரியா? அது வளிமண்டலத்துக்கு சேர்ற மனித செயற்பாடு. இப்ப CO2க்கு நீங்க எழுதக்குள்ள சுவாசம் அப்படின்னு எழுதிடுறது இல்லை. சரியா? சுவாசம் அப்படின்னு எழுதுறதை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா சுவாசிக்காம இருக்க அதுக்குன்னு நாங்க CO2 வளிமண்டலத்துக்கு சேர்ற பிரதான முறை எது?
பிரதான முறை. இப்ப எப்படி எழுதுற இல்லை, பெட்ரோலை எரிக்கிறது அப்படி எழுதவும் கூடாது. அதெல்லாம் சேர்த்து அந்த எரிபொருள் எல்லாம் சேர்த்து ஒரு சொற்பதம் இருக்கு, உயிர் சுவட்டு எரிபொருள் தகனம். அது எழுதுனா மிக மிக நல்லம் CO2. அது இல்லாம சரியா உயிர் திணிவு தகனம், உயிர் திணிவு தகனம் சொல்லலாம் அது. அடுத்து காடுகளை அழித்தல். காடுகளை அழித்தலும் CO2 வாயுட அளவு கூடுறதுல பங்களிப்பு செய்யும். ஓகே, மெத்தேன். மெத்தேன் சொன்னா ஈரநிலம் சார்ந்த விவசாயம் சொல்லலாம் தானே. அடுத்து உயிர் திணிவுகள் காற்றின்றிய நிலையில பிரிகை அடைகிறது, அதுவும் சொல்லலாம் என்ன. அடுத்து இறை மீட்டும் பண்ணை விலங்குகளோட அதிக வளர்ப்பு. ஓகே, அப்ப இதுகள் எல்லாம் மெத்தேனுக்காக சொல்லலாம். நோட்ஸ்ல இருக்கு இந்த விஷயங்கள்லாம். அடுத்து நாங்க அடுத்து எழுத மேல சொன்ன வாயு குளோரோஃப்ளோரோ கார்பன். குளோரோஃப்ளோரோ கார்பன்னா அது வந்து விடுவிக்கப்படக்கூடிய முறை வந்து வளிப்பதனாக்கிகள், குளிர் சாதன பெட்டிகளோட பயன்பாடு. நீங்க இந்த பச்சை இல்ல வாயுக்கு SO2, NO2 அதுகளையும் எழுதி இருக்கலாம். SO2னா நிலக்கரி தகனம் அல்லது வல்கனைசப்படுத்திய ரப்பர்ட தகனம். NO2 வாயு எழுதியிருப்பீங்களாக இருந்தால் அது SO2 NO2 பிரதானமாக அமிலமலை தான், அதுக்காக அது பச்சையில வாயு இல்லைன்னு இல்லை, அதுவும் பச்சையில வாயுக்கள் தான். சரி, NO2 எழுதினீங்களா இருந்தால் வாகனங்கள்ட நடைபெற அகத்தகனம். அடுத்து இன்னொன்று நீங்கள் சொல்லியிருந்தீங்க N2O. N2O நாங்கள் நோட்ஸில் எழுதி இருக்கல. சரியா? N2O வந்து சூழலுக்கு விடுவிக்கப்பட்ட முறையில் பிரதான முறை என்னன்னா, அதை வந்து நாங்கள் பொதுவாக அந்த ஃபயர் ஏதாவது ஏற்பட்டா, சரியா, அதை அணைக்கிறதுக்காக அந்த பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க சில இடங்கள்ல ஃபயர் அணைக்கிறதுக்காக சிவப்பு கலரில் பொட்டில், கருப்பு கலரில் பொட்டில் எல்லாம் வச்சுருப்பாங்க தானே. அதில் அந்த தீயை அணைக்கிறதுக்காக இந்த N2O வாயுவை பயன்படுத்துவாங்க. மற்றது நைதரசன் பசலை, அதாவது யூரியா பசலையிட பாவனையாலையும் N2O வாயு விடுவிக்கப்படும். ஓகே, நோட்ஸில் இருக்கல சேர்த்துக்கொள்ளுங்க அந்த விஷயத்த. சரி, அடுத்து பாருங்க, பூகோள வெப்பமாதலுக்கு நாலாவது கேள்வி. பூகோள வெப்பமாதலுக்கு பச்சையில்ல வாயுக்கள் எங்கனம் பங்களிப்பு செய்கின்றன என சுருக்கமாக விளக்குக. சரியா? அப்ப பூகோள வெப்பமாதலுக்கு பச்சை இல்ல வாயு எங்கனம் செல்வாக்கு செலுத்துதுன்னா, பச்சை இல்ல வாயுக்கள் தான் வெப்ப சக்தியுடைய செங்கீல் கதிர்களை அகத்துறிஞ்சு கொள்ளும். ஏன்னா செங்கீல் கதிர்களை அகத்துறிஞ்சு கொள்ளும். அப்ப பச்சை இல்ல வாயுக்களோட அளவு அதிகரிக்கக்குள்ள இந்த அகத்துறிஞ்சப்பட்டு வச்சிருக்க செங்கீல் கதிரோட அளவும் அதிகரிக்கும். எனவே பூகோள வெப்பநிலை அதிகரிக்கும். சரியா?
அடுத்து பூகோள வெப்பமாதலின் விளைவாக நடைபெறுவதாக கருதப்படும் 5 பாதக விளைவுகள். பூகோள வெப்பநிலை அதிகரிச்சா நடக்கக்கூடிய 5 பாதக விளைவுகள். இது நோட்ஸ்ல இல்ல, நீங்களா சொல்லுங்க பாப்போம். பூகோள வெப்பநிலை அதிகரிச்சா என்னென்ன நடக்கலாம்? இதுக்குரிய ஆன்சர் நான் உங்கள்கிட்ட விட்டுறேன். சரிபில மட்டும் நான் சொல்றேன். பூகோள வெப்பநிலை அதிகரிச்சா பாதகமாக, ஓகே, பனிப்பாறைகள் உருகும். ஓகே, அது சரி. பனிப்பாறைகள் உருகலாம் தானே, அதை ஏற்றுக்கொள்ளலாம். வேற? ஓகே, தொற்று நோய்கள் பரவ அதிக வாய்ப்பு இருக்கு. தொற்று நோய்கள் பரவுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சரியா? அதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. உண்மைக்குமே இந்த பனிக்கட்டிக்குள்ள கடல் மட்டம் உயரும், அதுவும் சரி. கடல் மட்டம் உயரும், அதுவும் ஓகே. இந்த தொற்று நோய்கள் அதிகரிக்கிறது தொடர்பாக ஒரு விஷயம் சொல்லிட்டு வரேன் பாருங்க. சரியா? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இருந்த நுண்ணங்கிகள் எல்லாம் இந்த பனிக்கட்டியில அப்படியே உறைஞ்சு போயிருக்கு. சரியா? அது பாரியளவு ஆபத்தை விளைவிச்ச நுண்ணங்கிகள், முன்ன காலத்துல புவியில ஆபத்தை விளைவிச்ச நுண்ணங்கிகள் பனிக்கட்டில உறைஞ்சி இருக்கிறதாக விஞ்ஞானிகள் ஆய்வுல சொல்றாங்க. அப்ப வெப்பநிலை அதிகரிச்சு பனிக்கட்டி பாறைகள் உருக ஆரம்பிச்சிருச்சா இருந்தா அந்த நுண்ணங்கிகள், சரி, அந்த நுண்ணங்கிகள் எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிக்கும். அப்ப அதனாலையும் சில பல நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரியா? ஓகே. வேற நீங்க சொல்லலாம், காலநிலை மாற்றம் ஏற்படும். ஓகே, பூகோள வெப்பநிலை அதிகரிச்சா காலநிலை மாற்றம் ஏற்படும். காலநிலை மாற்றம் ஏற்படுதா இருந்தா இப்ப காலநிலைன்னுக்குள்ள ஒண்ணு இருக்கு தானே, இப்பயே ஆல்ரெடி காலநிலை மாற்றம் ஏற்பட்டு தான் இருக்கு. அதாவது வளமையா சொல்லுவாங்க ஏப்ரல் மாதம்னா அதிக வெயிலாக இருக்கும். சரியா? அதே மாதிரி இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்கள்ல மழை வீழ்ச்சி அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு பருவம் ஒண்ணு முன்ன இருந்துச்சு தானே. இப்ப அந்த பருவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுதுன்னா, சரியா? அதான் காலநிலை மாற்றம் அப்படின்னு கதைக்கிறோம். இது பூகோள வெப்பநிலை அதிகரிப்பால வார ஒரு பிரச்சனை தான். சரியா? அடுத்து இந்த வெப்பநிலை அதிகரிக்கிறதால குறிப்பிட்ட சில இன அங்கிகள், குறிப்பிட்ட சில இன அங்கிகளால இந்த வெப்பநிலை அதிகரிப்பை தாங்கிக் கொள்ள முடியாம அதை அழிவடைகிறதுக்கும் இடம் உண்டு. ஓகே, அப்ப இதெல்லாம் இந்த வெப்பநிலை அதிகரிப்பால வார பிரச்சனை. ஓகே, அடுத்து பாருங்க பி பகுதி. பி பகுதி மனித கைத்தொழில் தொழிற்பாடுகள் காரணமாக நீர் மாசடைதல் ஆபத்தான வீதத்தில் நடைபெறுது. சரிதானே? அது மனித கைத்தொழிலால நீர் வந்து அதிக அளவு மாசடையுது. 5 பிரதான நீர் மாசடைதல் காரணிகளை குறிப்பிடுக. நீரை மாசடைய செய்யக்கூடிய 5 காரணிகள். ஓகே, அதுக்கு நீங்க எழுதலாம் காரங்கள், காரம் அதாவது எது சோடியம் ஹைட்ரோக்சைடு அந்த மாதிரி காரங்கள், அல்லது சவர்க்காரம், சவர்க்காரத்துல காரம் இருக்குது தானே, இந்த மாதிரி காரங்கள் வந்து நீரை மாசடைய செய்யும். அமிலங்கள் நீரை மாசடைய செய்யும். பார உலோகங்கள் நீரை மாசடைய செய்யும். சரியா? அடுத்து வேற நீங்க எழுதலாம் அமில வாயுக்கள், அமில வாயுக்கள் அல்லது நச்சு வாயுக்கள் இதை சொல்லலாம். அது நீரை மாசடைய செய்யும். வேற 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 ஓகே, வேற ஏதாவது பொருத்தமானது நீரை மாசடைய செய்யக்கூடிய காரணிகள்? கைத்தொழில் கழிவுகள், கைத்தொழில் கழிவுகள் அது கொமன். கைத்தொழில் கழிவுகள் அப்படின்னு எழுதிட்டா அது ஒரு கொமனான சொற்பதம். அந்த கைத்தொழில இருக்கக்கூடிய கழிவுகளோட வகைகளை தான் இப்போ நாங்கள் பிரித்து பிரித்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரியா? ஓகே, சரி பார்ப்போம். அது நீங்கள் கொமனாக எழுதி இருக்கலாம் சில விஷயங்கள். அது பிஓடி அப்படின்றதுக்குரிய விளக்கம் கேட்குறாங்கன்னா, அப்போ முதலே பார்த்தோம் நாங்கள் நீரில் உள்ள சேதன பதார்த்தங்களை பிரிந்தெழுகிறதுக்கு சரியா தேவையான ஆக்சிஜன் அளவு. சரியா? நீரில் உள்ள சேதன பதார்த்தங்களை பிரிந்தழிய நுண்ணங்கிலால் பிரிந்தழிய செய்ய தேவைப்படுற ஆக்சிஜன் அளவை தான் சரியா நாங்கள் பிஓடி பெருமானம் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா பாடமாக்கி வச்சுக்கொள்ளுங்க அந்த விஷயத்தை, பிஓடி பெருமானத்தை. அடுத்து மூன்றாவது, துணை நீர் பரிகரிப்பில் உயிர் ரசாயன ஆக்சிஜன் கேள்வி குறையும் விதத்தை சுருக்கமாக விளக்கு. பிஓடி பெருமானம் குறையிற விதத்தை சுருக்கமாக விளக்க சொல்றாங்க. எதுல? துணை நீர் பரிகரிப்புல. அப்ப துணை நீர் பரிகரிப்புல நாங்க காற்றுவாழ் நுண்ணங்கியலை பயன்படுத்தி சேதன பதார்த்தங்களை பிரிந்தழிய செய்வோம் தானே. அப்ப சேதன பதார்த்தங்களை பிரிந்தழிய செய்யறதுனால இந்த ஆக்சிஜன் கேள்வி குறைவடையும். துணை நீர் பரிகரிப்புல என்ன செய்யறோமோ அந்த விஷயத்தை எழுதி விட்டா சரி. ஓகே, அடுத்து நாலாவது, நீரை தொற்று நீக்கல் என்பதை சுருக்கமாக விளக்குக. நீரை தொற்று நீக்கிறதுனா என்னன்னா அதுல உள்ள தீங்கு பயக்கத்தக்க நுண்ணங்கியலை, சரியா, தீங்கு பயக்கத்தக்க நுண்ணங்கியலை அழிக்கிறது தான் தொற்று நீக்கல் அப்படின்னு சொல்றது. ஓகே, நீரை தொற்று நீக்க பயன்படுத்தத்தக்க 3 முறைகள் அது பார்த்தோம் நாங்கள் நேரடியாக. இப்போ கொஞ்சத்துக்கு முதல் கேட்டிருந்தேன். குளோரினேற்றம், ஓசோனேற்றம், கலியூதா கதிர்ப்பு. ஓகே, இதை நீரை தொற்று நீக்க பயன்படுத்துகிற முறைகள். சரியா? ஓகே, இப்போ கவனிங்க, நாங்கள் பொதுவாக வீடுகளில், சரியா, வீடு எங்களுக்கு வீட்டுக்கு வார தண்ணி வந்து இந்த 3 முறையில எந்த முறையை பயன்படுத்துறாங்க? வீட்டுக்கு வார தண்ணியில இந்த 3 முறையில எதை பயன்படுத்துறாங்க?
ஓசோனேற்றமா, குளோரினேற்றமா, கலியூதா கதிர்ப்பா? குளோரினேற்றம். ஏன்னா இருந்தாலும் சரியா இருந்தாலும் குளோரினேற்றம் செய்யப்பட்டிருந்தாலும் நாங்கள் வீட்டுக்கு வார நீரை கொதிக்க வச்சு குடிக்கிறது நல்லது. காரணம், அப்படி கொதிக்க வைக்கிறதாலையும் நுண்ணங்கியல் அகற்றப்படும். அல்லது குளோரினேற்றப்பட்ட சேதன சேர்வைகள் இருந்தால் அது உடைஞ்சி நச்சுத்தன்மையற்ற சேர்வைகளாக மாறும். இதுக்காக தான் நாங்கள் கொதிக்க வைக்கிறது நீரை. ஓகே, கொதித்தாரிய நீரை பருகுதல் வேண்டும். சரி, இப்போ நீங்க சும்மா சொல்லுவோமே, நீங்க டிரெக்டா நிலத்தடி நீரை எடுத்து குடிக்க முற்படுறீங்களாக இருந்தா அதுல நச்சுத்தன்மை உள்ள சில சேர்வைகள் இருக்கலாம். அப்ப அதனால அந்த அந்த தண்ணியை நீங்க டிரெக்டா குடிக்காம கொதிக்க வச்சு குடிச்சா நல்லா. கொதிக்க வைக்கக்குள்ள சில நச்சுத்தன்மையுடைய நுண்ணங்கிகள் அதுல இருந்து அழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்க அடுத்த இயர் கேள்விக்கு போவோம். அடுத்த இயர் எஸ்ஏ கேள்வி பாருங்க. 2016ல ஏழாவதுலயோ எட்டாவதுலயோ உள்ள பி பகுதி கேள்வி. சரியா? ஏழாவது அல்லது எட்டாவதுல உள்ள பி பகுதி கேள்வி. ஓகே பாருங்க, அதுல ஒரு பெட்ரோலிய சக்தி மூலம் மேற்குறித்த பிரித்தெடுப்பு செயன்முறைக்கு பயன்படுத்தப்படும். மேல வந்து ஒரு இயற்கை பிரித்தெடுப்பு இருக்கு தானே, அதுக்கு மேல கேட்டிருந்த கேள்வி அதுதான் நினைக்கிறேன். இயற்கை பிரித்தெடுப்புக்கு வெப்பப்படுத்தணும் தானே, வட்ட அடிக்குடியை வெப்பப்படுத்தணும். அதுக்கு பெட்ரோலிய சக்தியை பயன்படுத்துறாங்களாம். பெட்ரோலிய சக்தியை பயன்படுத்துறாங்க. இந்த செயன்முறையில் பெட்ரோலை பயன்படுத்தக்குள்ள பாருங்க என்னென்ன வெளிவிடப்படுதுன்னு சொல்றாங்கன்னு சொல்லி இது தெரிஞ்சு வச்சிருக்கணும். உயிர் சுவட்டு எரிபொருளை பயன்படுத்தினா என்னென்ன வாயுக்கள் வெளிப்படலாம் அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது நான் படிப்பிச்சிருந்தேன். இதுல எந்த இடத்துலயாக இருந்தா ஊக்கல் மாற்றி சொல்லக்குள்ள இது தொடர்பாக காய்ச்சிருந்தான். சரி கவனிங்க. அப்ப பெட்ரோல் எரிக்கக்குள்ள இந்த மாதிரியான வாயுக்கள் எல்லாம் விடுவிக்கப்படுது. CO2, நீராவி, NOx, SOx, எரியாத ஹைட்ரோ கார்பன். இது இல்லாம CO, NO இதுகளும் விடுவிக்கப்படும். ஓகே. இப்பிரித்தெடுப்பு செயல்முறையில் கழிவுப் பொருளாக சில திண்ம தாவர பகுதிகளும் உண்டாகுது. நாங்கள் அந்த மேலே பிரித்தெடுப்பு இயற்கை உற்பத்தின்னு தானே சொன்னேன். கராம்புல அந்த யூஜினால் பிரித்தெடுக்கிறாங்கன்னு இப்பவுமே. அப்ப கராம்புட அந்த தாவர பகுதியும் எஞ்சிதான். அதுதான் மேலே உள்ள கேள்வி. நீங்க பாஸ் பேப்பர் கையில வச்சிருப்பீங்க, அது மேலே உள்ளதை சேர்த்த வாட்சி பாருங்க. சொல்லுங்க, இதுல உள்ள இரண்டு பச்சையில வாயுக்கள், இதுல உள்ள எது இரண்டு பச்சையில வாயுக்கள்?
பிரதான பச்சையில வாயுவை முதல்ல எழுதுறது தான் நல்லது. சரியா? CO2 எழுதி இருக்கலாம், நீராவி எழுதி இருக்கலாம். நீராவி ஒரு பிரதான பச்சையில வாயுனா. அடுத்து NO2, NOx எழுதி இருக்கவே கூடாது. NOx எழுதியிருந்தா பிழை. ஏன்னா NOxனுக்குள்ள அது ஒரு பச்சையில வாயு இல்லை. நீங்க SOx எழுதி இருக்கலாம், அதை ஏற்றுக்கொள்ளலாம். SOx எழுதி இருக்கலாம். சரி, அடுத்து கவனிங்க. மேற்குறித்த பிரித்தெடுப்பு செயல்முறையில் விடுவிக்கப்படும் அமிலமழைக்கு நேரடியான பொறுப்பான இருவாயுக்கள் எது? அமிலமழைக்கு பொறுப்பான இருவாயுக்கள் மேல உள்ள இல்ல நேரடி கேள்வி எழுதலாம். SOXம் NOXம் என்ன? SOX NOx. செங்கீழ் கதிர்களை உறிஞ்சத்தக்க வாயு மூலக்கூறுகளோட சிறப்பியல்பு. செங்கீழ் கதிர்களை உறிஞ்சனமாக இருந்தால் ஓரணு மூலக்கூறாகவும் இருக்கக்கூடாது, ஈரணு மூலக்கூறு தவிர்ந்த ஓரணு ஈரணு மூலக்கூறு தவிர்ந்த ஏனைய எல்லா வாயுக்களும், சாரி ஓரணு சம ஈரணு என்ன, ஓரணு சம ஈரணு தவிர்ந்த ஏனைய எல்லா வாயுக்களும் செங்கீழ் கதிரை அகத்துறிஞ்சு. நாலாவது கேள்வி பாருங்க. துப்புரவான உற்பத்தி எண்ணக்கருவின் மூன்று அடிப்படை நோக்கங்கள் எது? மூன்று அடிப்படை நோக்கங்கள். தூய்மை உற்பத்தியில மூன்று அடிப்படை நோக்கங்கள். ஓகே, 3R 3Rக்குள்ள வாரது. ஓகே, குறைத்தல், மீள் சுழற்சி செய்தல், அடுத்து மீள உருவாக்கம் செய்தல், மீள் உருவாக்கம். ஓகே, அடுத்து பாருங்க. மேற்குறித்த பிரித்தெடுப்பு செயல்முறையில் உண்டாகும் கழிவுப் பொருளை பயன்படுத்தி. மேற்குறித்த பிரித்தெடுப்பு செயல்முறைன்னு அவங்க சொல்றது என்னன்னா, இப்போ மேல ஒரு படம் I think கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு வட்ட அடிக்குடுவையில சம்திங் கராம்பையோ எதையோ போட்டு வெப்பமேற்றி இருந்தாங்க. சரியா? இப்படி வெப்பமேற்றக்குள்ள கழிவுப் பொருள் உருவாகுதான். இந்த கழிவுப் பொருளை பயன்படுத்தி துப்புரவான உற்பத்தி எண்ணக்கருவை அடிப்படையாக கொண்டு சுற்றாடலில் ஏற்படும் பாதக விளைவை குறைத்து கொள்ள அதே விளைபொருள் பெறப்படத்தக்க ஒரு முறையை சுருக்கமாக விளக்கு. பாருங்க, இங்கிருந்து பெறக்கூடிய கழிவு வந்து இந்த தாவர பகுதி, கராம்புனா அந்த கராம்புட பகுதி தான் கழிவாக இருக்கும். சொல்லுங்க, இந்த கராம்புட கழிவை நாங்க என்ன செய்யலாமா இருந்தா அது ஒரு உக்கக்கூடிய தானே. உக்கக்கூடிய எந்த ஒரு பதார்த்தமே ரெண்டு விதமா நீங்க பயன்படுத்தலாம். ஒன்று பயோகேஸ், இன்னொன்னு கூட்டுரம். அப்ப நீங்க எழுதக்குள்ள பாருங்க, கேட்டிருக்க கேள்விக்கு அமைய இதை எழுதக்குள்ள எழுதியிருக்கணும்.
அதிலிருந்து பெறப்பட்ட அந்த கழிவை நாங்கள் பயோகேஸ் உயிர்வாயுவா மாற்றி மீண்டும் இந்த உற்பத்திக்கு தேவையான இந்த பெட்ரோல் பயன்படுத்தினாங்களே, பெட்ரோல் சக்தி முதல், அதுக்கு பதிலா அந்த பயோகேஸை பயன்படுத்தலாம் அப்படின்னு எழுதியிருக்கணும். அல்லது இப்படி எழுதியிருக்கலாம், அங்க உருவாகிற அந்த தாவர கழிவுகளை கூட்டுரமா மாத்தி, சரியா, கூட்டுரமா மாத்தி அந்த கராம்பு அல்லது தேயிலை, சரியா, தேயிலை செய்யக்கு தேவையான கூட்டு பசலையாக பயன்படுத்தி இருக்கலாம். தேவையான கூட்டு பசலையாக பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு எழுதியிருக்கலாம். சரிதானே? அந்த சொற்பதங்கள்லாம் பெரும்பாலும் இருந்தால் தான் அந்த கேள்விகளுக்கு மார்க்ஸ் கிடைக்கும். மீண்டும் எப்படி அதுக்கே பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. சரி, உங்களுக்கு நான் இந்த கேள்வி இருக்கட்டும், 2018ஆம் ஆண்டு கேள்வி நான் உங்களுக்கு பேலன்ஸ் உள்ள எஸ்ஏ கேள்விகளை அடுத்த கிளாஸ்ல செய்து விட்றேன். நாங்கள் அடுத்த கிளாஸ்லையும் இதே விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு புதிய பாடத்தை நோக்கி போவோம். எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க. அப்படி புதிய பாடம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு எந்த பாடம் செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க வாட்ஸ்அப்பில். Okay, bye, good night.